Chennai மடிப்பாக்கத்தை அடுத்த உள்ளகரம் நியூ ஃப்ரெண்ட்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி மற்றும் ஸ்ரீ பவானி வித்யாசிரமம் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இந்த பள்ளி திறந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளாக இந்த உள்ளகரம் பகுதியில் இந்த பள்ளி வெகு சிறப்பான பள்ளி என்றும் மக்களிடையே அதிக ஆதரவு பெற்ற இந்த பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பாக கல்வியும் வருடம் வருடம் அறிவை வளர்க்கும் விதமாக இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த பள்ளியின் தாளாளர் லோகநாதன் மகாலட்சுமி இவர்கள் இருவரும் இந்த பள்ளியை வெகு சிறப்பான வழியில் நடத்தி செல்கிறார்கள். இந்த பள்ளியில் எப்பொழுதுமே பிள்ளைகள் அதிக மதிப்பெண் எடுத்து வருக வருக முன் பத்திரிகையில் இந்த பள்ளியின் பிள்ளைகள் அதிக மதிப்பெண் எடுத்து இந்த பள்ளியின் பெயரை பெருமைப்படுத்துவார்கள். இந்த வருடம் பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசான மொத்தம் அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளியில் இந்த அறிவியல் கண்காட்சியில் சிறு பிள்ளைகளும் மற்ற மாணவ மாணவிகளுக்கும் பெற்றோர்களும் பார்வையாளர்களும் கண்கவரும் வகையில் இந்த அறிவியல் கண்காட்சி வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக மயில்சாமி அண்ணாதுரை, ராமன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். நேஷனல் தமிழ் செய்திக்காக பள்ளி தாளாளர் மகாலட்சுமி சிறப்பு பேட்டியளித்தார். தமிழ் நேஷனல் செய்திக்காக சென்னை சோழிங்கநல்லூரில் இருந்து சத்யா.
ஸ்கூல் அதுவும் உள்ளகத்துலேயும் ஆதம்பாக்கத்துலேயும் இருக்குது. அங்கேயும் எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பசங்க படிக்கிறாங்க. அங்கேயும் வந்து ரெண்டு ஸ்கூல்லும் சேர்த்து மூவாயிரம் பசங்க மேலே படிக்கிறாங்க.
நீங்கள் இந்த ஸ்கூல் தொடங்கினப்ப எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸோட தொடங்குனீங்க மேடம்?
நாங்கள் மே ஆதம்பாக்கத்தில் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தொடங்கும் போது ஒரு நூறு பசங்களோட தொடங்கினோம். இப்போ அது கிராஜுவலாக வளர்ந்து இப்போ வந்து மூவாயிரத்துலேருந்து நிற்குது.
இந்த ரெண்டு ஸ்கூலும் திறந்து எவ்வளோ வருஷம் ஆகுது மேடம்?
நாற்பத்தி ஒரு வருஷம் ஆகுது.
இப்போ இந்த ஸ்கூலோட பசங்களோட ஸ்ட்ரென்த்து, படிப்பு எப்படியா எப்படி இருக்கு மேடம்?
நம்ம எங்கள் ஸ்கூலில் எப்பயுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு தான் டென்த்து டுவெல்த்துலேயும் கொடுக்குறோம். இப்போ நைன்த்தில் இருந்தே வந்து அவங்கள நல்லா கோச் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிலோ ஆவரேஜ் ஆவரேஜ் இருக்க பசங்களுக்கெல்லாம் நிறைய கோச்சிங் கிளாஸ் எல்லாம் வச்சு மார்னிங் கிளாஸு, வீக்லி டெஸ்ட்டு அந்த மாதிரி வச்சு பேரண்ட்ஸையும் அப்பப்போ கூப்பிட்டு எதில் பசங்க வீக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டாஃப் போட்டு ட்ரெயின் பண்ணி ரிசல்ட் ஓரியன்டாகவும் பசங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமையும் ஈஸி வே ஆஃப் லேர்னிங்கில் நல்லா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ இந்த அறிவியல் கண்காட்சி வச்சுருக்கீங்க. பெற்றோர்கள் வந்து இந்த அறிவியல் கண்காட்சி பற்றி என்ன உங்ககிட்ட ஒரு இது அபிப்பிராயம்?
பெற்றோர்களுக்கு நாங்கள் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் நாங்கள் பண்ணுவோம் அறிவியல் கண்காட்சி. இதில் வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா பசங்களை வந்து இந்த மாதிரி ஊக்குவிக்கிறதுல வந்து பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. பசங்களை எங்களை விட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு நியூ க்ரியேட்டிவாக ஐடியாஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப நல்ல பசங்களுக்கு மாடல்ஸ் அதெல்லாம் பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்து கொண்டு.